Tube Tamil வணக்கம். ரஷ்யாவினுடைய தலைநகர் மாஸ்கோ உலக சர்வாதிகாரிகளினுடைய உல்லாச புரியாக மாறிக்கொண்டிருக்கின்றது என்பது இன்றைய காலை நேர சிறப்பு செய்தியாகும். சர்வாதிகாரிகள் தம்மை நாட்டை விட்டு விரட்டி அடித்து விடுவார்கள் என்று தெரிந்ததும் அதற்கு முன்னரே அமெரிக்க டாலர்களை சேர்த்துக் கொள்வார்கள். ஹெலிகாப்டர்களிலும் பெரும் விமானங்களிலும் நிறைய நிறைய டாலர்களை ஏற்றியபடியே ரஷ்யாவில் சென்று ஆடம்பர மாளிகையில் அடைக்கலம் புகுந்து கொள்வார்கள். இதனால் பெருந்தொகையான பணம் ரஷ்யாவில் இறங்குகின்றது. இவர்களுக்காக ரஷ்யாவினுடைய ஆடம்பர மாளிகைகள் பெரும் வசதிகளை ஏற்படுத்தி இப்பகுதியிலே லிமோசினி உட்பட உலகத்தின் சிறந்த ஆடம்பர கார்களை எல்லாம் விற்பனை செய்யும் கடைகளை உருவாக்கி பெரும் ஆடம்பர வாழ்க்கையை இந்த குடும்பங்கள் வாழ்கின்றார்கள் என்றும், இதுவரை 5 பெரும் சர்வாதிகாரிகள் தங்களுடைய நாட்டினுடைய செல்வங்களை வலித்து துடைத்து எடுத்துக்கொண்டு ரஷ்யாவினுடைய தலைநகர் மாஸ்கோ சென்று ஆடம்பரமாக வாழ்கின்றார்கள் என்பதும், ரஷ்யா தொடர்ந்து மேலும் பல சர்வாதிகாரிகளினுடைய வரவிற்காக காத்திருப்பதும், புட்டினுடைய நிர்வாகம் அவர்களை அன்புடன் வரவேற்று அவர்களுக்கு போர்க்குற்ற நீதிமன்றம் போக வேண்டுமா, தேவையே இல்லை, குற்றங்களுக்கான வழக்கை சந்திக்க வேண்டுமா, தேவையே கிடையாது, பாதுகாப்பாக ஆடம்பரமாக நீங்கள் வாழலாம் என்று அவர்களை வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் இன்று உலகத்தின் கண்களை கவர்ந்திருக்கின்றது. எப்படியெல்லாம் வாழலாம் என்றது ஒரு புறம், இப்படியும் வாழலாம் என்பது ரஷ்ய அதிபர் புட்டினுடைய ராஜதந்திரம். இந்த கவர்ச்சி மாளிகைகள் உலக சர்வாதிகாரிகளினுடைய இடங்கள் என்பதனால் உலகில் இருந்து உல்லாச பயணிகள் பெருந்தொகையாக விஜயம் செய்யும் இடமாகவும் இது இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய தலைநகர் மாஸ்கோவின் மேற்கு பகுதியிலே ஊசியிலை காடுகள் அடர்ந்த அழகிய பகுதிகளில் இந்த ஆடம்பர மாளிகைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. பெராலி, பென்டலி போன்ற ஆடம்பர கார்கள் விற்பனையாகும் ஓர் இடத்தில் இந்த மாளிகைகள் அமைவு பெற்றிருக்கின்றன. இந்த நகரம் பிராவிகா என்று அழைக்கப்படுகின்றது. இந்த ஆடம்பர கிராமத்தில் சிரியாவினுடைய அதிபர் பஷார் அல் ஆசாத் போர்க்குற்ற நீதிமன்றம் செல்ல வேண்டியவர், 5 லட்சம் பேர்களினுடைய மரணங்களுக்கு காரணமானவர், நச்சு ஆயுதங்களை பாவித்தவர். ஆயினும் குற்றவாளிகள் எந்தவித குற்றமும் இல்லாமல் அவர்களுடைய பணம் காரணமாக சுதந்திரமாக நடமாடுவதற்கான பாவ மன்னிப்பு வழங்கப்பட்ட இடமாக இப்பகுதி காணப்படுகின்றது. ரஷ்ய அதிபர் புட்டினின் காலத்தில் இருந்துதான் இந்த வியாபாரம் ஆரம்பித்தது. இதற்கு முன்னதாக கிழக்கு ஜெர்மனியினுடைய தலைவர் இயரிக் கொனெக்கர் சோவியத் ரஷ்யாவில் அரசியல் அடைக்கலம் கேட்ட பொழுது அவர் ஜெர்மனிக்கே திருப்பி அனுப்பப்பட்டார். இப்படியான காரியங்களுக்கு ரஷ்ய மண்ணில் இடமில்லை என்று கூறப்பட்டது. அதுபோல குர்டிஸ்தான் PKK அமைப்பினுடைய தலைவர் அப்துல்லா ஒச்சலான் அடைக்கலம் கேட்ட பொழுது அவரும் திருப்பி அனுப்பப்பட்டார். எனவே முன்னர் இத்தகைய முறைமைகள் இருக்கவில்லை. புட்டினின் காலத்திற்கு பின்னர் தான் இந்த அற்புதமான வர்த்தகத்தை அவர் கண்டுபிடித்தார். இப்பொழுது நச்சு ஆயுதம் பாவித்த ஆசாட் பிரவிகா நகரத்தில் குடியேற சென்றால் அங்கு அருகில் தான் ரஷ்ய அதிபரனுடைய மாளிகையும் உண்டு. அங்கு தன்னை போல விரட்டி அடிக்கப்பட்ட மற்றவர்களை கண்டு எப்படி இந்த வாழ்க்கையை கொண்டு செல்லலாம் என்பதையும் இந்த ஆடம்பர வாழ்க்கையினுடைய அதிசயங்களையும் அவர் அறிவதற்கு அது வாய்ப்பாக அமையும். இந்த இடத்தில் செர்பியாவினுடைய அதிபராக இருந்த சொலபோடான் மிலோசெவிச்சினுடைய குடும்பத்தினர் இருக்கின்றார்கள். சொலபோடான் மிலோசெவிச் போர்க்குற்ற நீதிமன்றினால் கைது செய்யப்பட்டு கொலன் நாட்டில் அவருக்கான தீர்ப்பளிக்கின்ற வேளையிலே சிறை கொட்டடியில் இறந்து கிடக்க காணப்பட்டவர். ஆனால் இவருடைய மனைவி மீரா மார்கோவிக், இவரும் தன்னுடைய கணவனுடன் சேர்ந்து தேடப்பட்ட ஒருவர். 2003ஆம் ஆண்டு அடைக்கலம் கோரி ரஷ்யாவிற்குள் நுழைந்தார். இவருக்கும் இந்த ஆடம்பர வாழ்க்கை கதவை திறந்தது. இவருடைய ஆடம்பர வாழ்க்கை பற்றி the New York times 2012ஆம் ஆண்டிலேயே சிறப்பு கட்டுரை ஒன்றை வெளியிட்டிருந்தது. இவருடைய மனைவி இப்பொழுது வயோதிபம் காரணமாக மரணமடைந்து விட்டாலும் அவருடைய மகன் மார்க்கோ ரஷ்யாவை சேர்ந்த பெண் ஒருவரை திருமணம் செய்து 20 வருடங்களுக்கு பின்னதாக சுமார் 2023ஆம் ஆண்டு பொது வெளியில் வந்தார். மீரா மார்கோவிக் 2019ஆம் ஆண்டு மரணமடைந்தார். அஸ்லன் அபாஸ் ஜிட்ஸ், இவர் சின்னஞ்சிறிய அட்ஜரியா நாட்டினுடைய சர்வாதிகாரியாக இருந்தவர். சோவியத் யூனியன் உடைய 2004ஆம் ஆண்டு அரசியல் அதிகாரத்தை இழந்தார். ஜியோர்ஜியா படைகள் இவரை விரட்ட நுழைய அங்கிருந்து தலைதறிக்க ஓடி வந்து ரஷ்யாவில் புட்டினுடைய காலடியில் சரணமானார். ஆனால் கொண்டு வரும் பொழுது புட்டின் ஆனந்தமடையும் அளவிற்கு பெருந்தொகை பணத்தை அள்ளியபடியே வந்து இறங்கினார். மொஸ்கோ நகரத்தினுடைய முன்னாள் மேயருடைய விமானத்தில் இவருடைய டாலர்களும் இவரும் வந்திறங்கினார்கள். இவர் நாட்டின் பணத்தை கொள்ளையடித்த காரணத்தினால் 15 வருடங்கள் ஜோர்ஜியாவில் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஒருவராக இருந்தாலும் அது பற்றி அவருக்கு எந்த கவலையும் இல்லை. 86 வயதுடைய இவர் இந்த நகரத்தில் நலமாகத்தான் இருக்கின்றார். அடுத்தவர் அக்சர் அக்ஸ்யேவ், 80 வயது, மத்திய ஆசிய நாடாகிய கிர்கிஸ்தானுடைய அதிபராக இருந்தவர். 2005ஆம் ஆண்டு துலிப்பான் புரட்சி என்கின்ற புரட்சியில் அதிகாரத்தை இழந்தவர். இவருடைய அரண்மனை தாக்குதலுக்கு உள்ளான பொழுது தலைதறிக்க ஓடினார். சில தினங்களில் புட்டினின் காலடியில் சரணமடைந்தார். பிளையிங் ஸ்பூவர் கார் உட்பட பெருந்தொகை பணத்துடன் இப்பொழுது ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நாடா சுடுகாடா என்று தன்னுடைய நாடு போனாலும் அவருடைய வாழ்க்கை ஆடம்பரமாகவே இருக்கின்றது. இவருக்கு கிர்கிஸ்தான் நாடு இப்பொழுது ஒரு கடிதம் எழுதி இருக்கின்றது, உங்களுக்கான பென்ஷன் பணம் காத்திருக்கின்றது, வாருங்கள் என்று வரவா போகின்றார். அடுத்தவர் விக்டர் ஜனுகோவிச், உக்ரைனுடைய முன்னாள் அதிபராக இருந்தவர். நாடு வறுமையில் விழ ஆர்ப்பாட்டம் ஏற்பட 2014ஆம் ஆண்டு பெருந்தொகை பணத்தை சுருட்டி கட்டியபடி ஹெலிகாப்டர்களில் ரஷ்யாவிற்குள் நுழைந்தவர். இவர் சொச்சியிலும் பெரும் மாளிகைகளை வாங்கியிருக்கின்றார். இவருடைய வீடு 350 மில்லியன் குரோனர்கள் பெறுமதியான பெரும் ஆடம்பர வீடாகும். நாட்டில் இருந்ததை விட மிகப்பெரிய வாழ்க்கையை வாழ்கின்றார். அடுத்தபடியாக முக்கியம் பெறுபவர் சமீபத்தில் வெளியேறிய சிரியாவினுடைய அதிபர் பசார் அல் ஆசாட் 20 வீடுகளை 280 மில்லியன் குரோனர்களுக்கு வாங்கியிருக்கின்றார். மொஸ்கோ இன்டர்நேஷனல் பிசினஸ் சென்டரில் இவை அமைந்திருக்கின்றன. அடுத்தபடியாக இவர் ரஷ்ய அதிபரின் மாளிகைக்கு அருகே குடியேற இருக்கின்றார். இப்படி சர்வாதிகாரிகள் ஆட்சியை இழந்தாலும் அவர்களுக்கான சுகபோக வாழ்வொன்று இருப்பதனால் ஆட்சியை இழந்துவிட்டு மொஸ்கோ சென்று ஆடம்பரமாக வாழ்வது சிறந்தது என்று அவர்கள் கருதுவதற்கான வாய்ப்பும் உண்டு. ஆனால் இவைகளெல்லாம் ரஷ்ய அதிபர் புட்டினின் காலத்தவைதான். 70 வயதை கடந்துவிட்ட புட்டினுடைய ஆட்சி காலம் மேலும் அதிக காலம் இருக்காது. அதன் பின்னர் இவர்களுடைய தலைவிதி என்ன என்பதை திட்டவட்டமாக கூற முடியாது. இருப்பினும் போர்கள் எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. போருக்கு பிந்திய நாடுகள் அடுத்த நேர கஞ்சிக்கு வழி இல்லாமல் அவலப்பட இந்த சர்வாதிகாரிகள் பெருந்தொகை பணத்துடன் ரஷ்யாவில் ஓடி சென்று ஒளிந்து கொள்ள இவர்களுக்காக நியாயம் பேசியவர்கள் இப்பொழுது வாயடைத்து கிடக்கின்றார்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் எமது உலக செய்திகள் சிறப்பு ஸ்டூடியோவில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.